நீங்கள் நிறைய உதவி செஞ்சுருக்கீங்க. எனக்கு குளிக்கிறதுக்கு தண்ணீரும் பாடசாலை போகிறதுக்கு சைக்கிளும் வேணும்.
ம் அதெல்லாம் இப்போ தேவை.
ஓ
ம் சரி, ஓகே. சரியா, அப்போ நல்லா படிங்க. அண்ணா வருவன், கூடிய சீக்கிரம் வரும். சரியா? ம் ம் அங்கே பார்க்கணும். சரியா? அங்கே இருங்க, அங்கே பார்க்கணும். ம் சரி, ஒரு கை காட்ட வைக்கிறது எவ்வளோ கஷ்டம்டாப்பா. ம் சரியா, வரட்டா தங்கச்சி? சரியா, ஓகே, வரேனா? ம் ஓகே, சரி, ஓகே. இப்போ இந்த தங்கச்சிட்ட போவோம். வணக்கம் சார், வாங்க வாங்க சார், போவோம். ம்
அக்கா கஷ்டத்தில் வெளிநாடு போயிட்டாவோ.
ஆ வெளிநாட்டு போயிட்டாவா அவங்களோட அக்கா? கோல் எடுப்பாவா டெய்லி?
டெய்லி ஃபோன் எடுக்கிறவ இன்னும் காசு அனுப்பல, ஒரு மாதம் காசு இல்லை.
ஒரு மாதம் அனுப்பலையா? கஷ்டமாக தான் இருக்கு. ஆ அண்ணனுக்கு கோல் எடுத்துனீங்களா? எனக்கு கோல் எடுத்ததா? ம் Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி, இன்றைய தினம் இப்போ நான் எங்கே நிற்கிறேன் என்றால் மட்டக்களப்பு மாவட்டம் என்னிடம் கல்குடா, கல்குடான்றதுக்கு தான் வந்திருக்கிறேன். கல்குடாண்டாலே தெரியும் தானே யாரை பார்க்க வருவேன் என்று. என்னடாப்பா அது சோமா இருக்கீங்களா? ஆ ஆள் கிளாஸுக்கு போனவா இப்போ நாங்கள் வந்த நாங்கள் இப்போ ஆளை கூட்டிட்டு வாங்கன்று. ஓகே, இப்போ நீங்கள் முதலாவது சந்திவெளி அந்த தங்கச்சிர வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வாங்க. சரி, ஓகே. நல்லா இருக்கிறீங்க தானே?
ஓ
ஆ என்ன செய்துட்டு இருந்த?
சும்மா இருந்தாங்க.
சும்மா இருந்த நீங்களா? இன்றைக்கு ஸ்கூலுக்கு போனதா?
இல்லை, நீ போகல.
ஏன் போகல? ஆ
போகல இன்றைக்கு.
இன்றைக்கும் போகலன்னா இப்போ என்ன வளமையாக போகிற இல்லையா ஸ்கூலுக்கு? ம் ஏன் போகல?
இல்லை, இன்றைக்கு மட்டும்தான் போகல.
ம் உங்களோட பிள்ளைகளை பார்த்து கொண்டு இருந்தா ரெண்டு பேரும், இவங்களும் போகலையா?
போயிட்டு வந்துட்டாவே.
போயிட்டு வந்துட்டீங்க. நீங்கள் என்ன காரணத்துக்காக போகல? இப்போ ஸ்கூலுக்கு போகாததுக்கான ஒரு காரணம் ஒன்று இருக்குன்னு தானே. இன்றைக்கு மட்டும் தானே போகல? இல்லை இன்றைக்கு மட்டும் தானே போகல.
இன்றைக்கு மட்டும்தான் போகல.
ஏன் போகல? சும்மா நின்றதா? ஆ என்ன நீங்கள்
இவள நாளும் போனாங்க, இன்றைக்கு மட்டும்தான் இருந்தாங்க.
இன்றைக்கு மட்டும் நீங்கள் வெள்ளிக்கிழமைன்றதா இல்லையா? ஆ என்ன நீங்கள் நான் சொன்னா தொடர்ச்சியாக போகணும், நல்லா படிக்கணும்னு சொன்னேன் தானே.
ம்
நீங்கள் என்ன நீங்கள் அண்ணன் பேச்சை கேட்குறீங்க இல்லையே? ஆ நீங்கள் போனதா? ஆ உங்களோட பேர் என்ன?
தெரியும் தானே என்ன? ம் ஹலோ, என்ன தெரியுமா? தெரியும். யாரு நான்? ம் சரி, ஓகே. அதுதானே தொடர்ச்சியா போகணும். மெயின் பாடம் நடக்கிறது தானே வெள்ளிக்கிழமையிலையும்.
ம்.
நம்ம தொடர்ச்சியா போகணும்.
விளையாட்டு போட்டி வச்சவங்க அதனால போகல.
ஆ, விளையாட்டு போட்டி வச்சு நீங்க விளையாட்டுக்கெல்லாம் போனதா? ஒரு விளையாட்டுக்கும் போகலையா? ஏன் போகல?
இல்லை, அவங்க எடுக்கலை.
உங்களை எடுக்கலையா? அப்படி இல்லையே, உங்களுக்கு விருப்பம்னு
விளையாடினாங்க, அதனால அது அந்த முன்னாடி எடுக்கலை.
நாலாவது வந்ததால எடுக்கல.
ம்.
ம் அப்படி இனிமேல் தொடர்ச்சியா போகணும் சரியா? அப்போ எப்படி நல்லா படிக்கிறீங்களா?
ம்.
இப்போ அண்ணா போனதுக்கு பிறகு எப்படி உங்களோட வாழ்க்கை இருந்தது? ஏதாச்சும் பிரச்சனை நடந்ததா?
இல்லை.
ம் எப்படி சந்தோஷமா இருக்கீங்களா?
ஓ.
எல்லா வேலையும் நீங்களா செய்யற இப்போ?
இல்லை.
அப்போ
அ
இப்போ இப்போ தங்கச்சியை தெரியும் தானே? இப்போ தங்கச்சி சம்மந்தமாக நான் சில வீடியோஸ் போட்டிருக்கிறேன். இப்போ உதவி கேட்ட வீடியோவை இப்போ நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க. இப்போ நிறைய பேர் பார்த்து இப்போ தங்கச்சிக்கு உதவி கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு கொமெண்டெல்லாம் போட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணி தங்கச்சிக்கு இப்போ பெரிய ஒரு உதவியும் கிடைச்சது தானே. அவள் வீடெல்லாம் மோசமாக இருந்தது, அதெல்லாம் திருத்தி தந்தது. இப்போ மழை காலத்தில் ஒழுகலை தானே இப்போ நாங்கள் செய்து தந்ததுக்கு பிறகு இப்போ மழை செலவு கூட பயன்படுத்துகிறீங்க தானே?
இல்லை. ஓ.
இப்போ எல்லாம் ஓகே தானே?
ஓ.
இப்போ முதல்ல காட்டுக்குள்ளே போகிற இப்போ வீட்லேயே டொய்லெட் இருக்கிறதால ஒரு கரைச்சலும் இல்லை, அப்படித்தானே?
ஓ.
இப்போ அதை பற்றி சொல்லுங்களேன். உங்களுக்கு நிறைய வசதிகள் ஏற்படுத்தி தந்திருக்கேன் தானே? இப்போ நீங்கள் கேட்ட ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் கிடைச்சது. அந்த காப்பு தங்கம் இல்லாட்டியும் ஆனால் கிடைச்சது தானே?
ஓ.
ம் சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டீங்களா அன்றைக்கு?
ஓ.
ஆ சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டதா? ஆ நல்லா இருந்ததா? ஆ நல்லா இருந்தது என்ன? ஆ நீங்கள் பேச மாட்டீங்களா? ஆ சரி, ஓகே. அதான் ஏதாச்சும் சொல்ல போறீங்களா அண்ணன்ட்ட? எப்படி எப்படி உங்களோட வாழ்க்கை இருந்த ஒரு ஒரு மூணு மாத காலங்கள் இருக்கும் என்ன? இப்போ அண்ணா வந்துட்டு போய் கிறிஸ்மஸ் டைம்ல வந்தேன் நான் என்றால் சரிதான்.
ஓ.
பாருங்களேன், டிசம்பர் இருபத்தி இரண்டு அப்படி வந்துரு. இப்போ நான் அப்படின்னா இப்போ மூணாம் மாதம் போகுது.
ம்.
அப்போ மூணு மாதம். ம் அப்போ எப்படி இப்போ எப்படி இருக்கு உங்களோட நிலைமை? இப்போ அதுக்கு தான் பார்க்க வந்தேன் நான். இப்போ தங்கச்சியை பார்த்து கண்ணெல்லாம் ஆயிட்டு இப்போ நானும் வரல. இப்போ தங்கச்சியும் கோல் எடுக்கல. இப்போ வந்து பார்த்துட்டு போக மாட்டேன். இப்போ உங்களையும் பார்த்துட்டு வாழைச்சேனையில் இன்னொரு பிள்ளையும் இருக்கு, அந்த பிள்ளையும் இப்போ நான் பார்க்க போகிறேன். ம் ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களா? கட்டாயமாக உங்களோட நிலைமையை தெரியப்படுத்த தானே வேணும். அதனால தான் வந்தேன். இப்போ வீடியோவும் நிறைய பேர் பார்ப்பாங்க. இப்போ உங்களோட வீடியோ போட்டாலே இப்போ நிறைய பேர் பார்ப்பாங்க. ம் என்ன சொல்ல போகிறீங்க? தங்கச்சியோட வாழ்க்கை இப்போ எப்படி இருக்கு? கஷ்டங்கள் இல்லையா?
இல்லை.
இல்லையா? அப்போ வகுப்புக்கெல்லாம் போகிறது அதான் கட்டாயம். நான் உங்களுக்கு வகுப்புக்கு போங்கன்று இப்போ வகுப்புக்கு இப்போ சேர்க்கத்தானே வேணும், அட்மிஷன் போட்டு சேர்க்கணுமன்றதுக்காக இருபதாயிரம் ரூபா நான் தந்தேன் தானே?
ஓ.
இருபதாயிரம் ரூபா தந்தேன் தானே? அப்போ வகுப்புக்கு போகிறீங்களா? இப்போ போகிறீங்களா?
ஓ.
தொடர்ச்சியாக போகிறீங்களா?
ஓ.
போகிறலண்டு கேள்விப்பட்டேனா?
இப்போ போகிறோம் Tamil பாடத்து.
Tamil பாடத்துக்கு. மற்ற பாடத்துக்கு
போகல.
போகல. ஏன் போகல?
சொல்லுங்களேன், ஏன் போகல? இப்போ நீங்கள் மூத்தாள் படித்தா தானே இப்போ அந்த ரெண்டு பேரையும் நீங்கள் படிக்க வைக்கலாம். இப்போ மூத்தாள் கட்டாயமாக போய் நல்லா படிக்கணும். அதனால தான் நான் இப்போ வந்து கேட்குறேன், ஏன் போகல சொல்லுங்களேன். காரணத்தை சொன்னப்ப தங்கச்சின்னு சொன்னால் உங்களோட பிரச்சனை ஏதாவது இருந்தா, இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் நீங்கள் அண்ணாட்ட சொல்லலாம். அதுதானே நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நான் எதுவும் என்று சொன்னால் அண்ணாட்ட கேட்கலாம் என்று. ம் நான் டிசம்பர் வந்து உதவி செய்ததால் ஜனவரிக்கு நீங்கள் கொப்பிகள் எல்லாம் வாங்கியிருப்பீங்க இப்போ போ போயிடுறதுக்கு. அப்போ அதனால தான் நானும் வரலை. இப்போ வந்து பாப்போம் நிலைமை எப்படி இருக்குண்டு. இப்போ உங்களோட வாய் திறந்து நீங்கள் சொல்லணும் எனக்கு இதுதான் பிரச்சனை. சைக்கிள் வாங்கி தந்தேன் நானா? சைக்கிள் வாங்கி தரல.
இல்லை.
இப்போ சைக்கிளோட தேவையா உங்களுக்கு? ஆ ஓமா.
ஓ.
ம் கட்டாயமாக சைக்கிள் ஒன்று தேவை. பார்த்தீங்களா, எல்லாம் செய்த நாங்கள் சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுக்கல. ம் ஓடுவீங்களா சைக்கிள்?
ஓ.
ஓடுவீங்க. உங்களுக்கு வேணுமா சைக்கிள்? ஆ உங்களுக்கு? ஆ இவர் இதை பாருங்க பாருங்களேன், என்ன சின்ன சின்ன பிள்ளைகள். ஐயோ திரும்புங்க அப்படி. ம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா எல்லாரும்?
ஓ.
ம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்ட?
சோறு.
யார் சமைச்ச?
தெரியும்.
ஆ பெரியம்மா தானே சமைச்ச. எங்க மற்ற பெரியம்மா அங்க?
அங்கே.
அவ அந்த பெரியம்மாவா இல்லை இந்த பெரியம்மாவா?
இந்த.
அப்போ உங்களோட அம்மாவுக்கு ரெண்டு சகோதரங்கள் தானே.
ஓ.
அப்போ ரெண்டு பெரிய அம்மாக்கள் இருக்காங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே. சரி ஓகே. சைக்கிள் ஒன்று தேவை. இப்போ தங்கச்சிக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கல பாருங்க, மிஸ் பண்ணியாச்சு. சைக்கிள் ஓடுவீங்க தானே?
ஓ.
ம் அப்போ இந்த வீடியோவை இப்போ பார்த்து இப்போ சைக்கிளுக்கான உதவி வந்தால் நான் செய்கிறேன். சரி, அப்போ நீங்களே கேளுங்க.
ம்.
அப்போ உங்களை நிறைய பேருக்கு பிடிக்கும், அப்போ அவங்கள்ட்ட கேளுங்க. இப்போ உங்களுக்கு என்னென்ன தேவையா இருக்கு இப்போ? ஆ சைக்கிள் தேவையா இருக்கு.
சைக்கிளும்
வேற
தண்ணி.
தண்ணியா? என்ன தண்ணி பிரச்சனை? குடிக்கிற தண்ணியா?
ம்.
ஆ சொல்லுங்க அதை பற்றி. அதான் என்னென்ன உதவிகள் தேவைண்டு. இப்போ அதுதான் அடுத்தது. இப்போ இவங்களை வச்சு மட்டும் எடுக்கல, இந்த பக்கத்து வீட்டுக்கு ஆக்களே ஒரு பத்து பதினஞ்சு பேர் நிற்காங்க வளைச்சுந்தா டிவி பார்க்குற மாதிரி ஷூட்டிங்கை பார்த்துட்டு நிற்கிறாங்க. அன்றைக்கு ஒரு அக்கா எடுத்து கேட்டாவோ, உங்களை வச்சு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன்னா தானே தனியாக வச்சு. அப்போ அன்றைக்கு அக்கா எடுத்து கேட்டா, இப்போ சின்ன பிள்ளைகளை மட்டும் வச்சு வீடியோ எடுத்து போடாதீங்கன்று. ஆனால் வளைச்சாக்கள் இருக்காங்க. அப்போ சொல்லுங்க அப்போ என்னென்னு.
சைக்கிளும் குளிக்கிறது தண்ணி இல்லை.
தண்ணி இல்லைண்டா ஏதா என்ன குளிக்கிறதுக்கு?
ம்.
குடிக்கிறதுக்கு
குடிக்கிறதுக்கு இல்லை, அதெல்லாம் குடிக்கிறதுங்க அடிக்க.
இதுலையா? வாங்க காட்டுங்க.
ம்.
கதிரையில போட்டு திரிக்கிறீங்க. ம் வாங்களேன் வாங்க, இங்க வாங்க கொஞ்சம். ம் வாங்க. ம் இதில் தண்ணி வருது இல்லையா?
தண்ணி வரும், அடிக்கணும்.
அடிக்கணுமா?
ம்.
ம் எப்படி அடிச்சு காட்டுங்க அப்போ. இப்போ நானும் வந்து பார்த்தேன்னா இப்போ இதுலேருந்து தான் தண்ணி எடுத்து போகிறீங்க.
ம்.
ஆ இதில் அடிச்சு அடிச்சு குளிக்கிறது கஷ்டம்.
ஓ.
ஆ தண்ணி கஷ்டம். நீங்கள் ஆ இப்ப கிணறும் இல்லை.
ம்
ஆ கிணறு தான் என்ன பிரச்சனை? அது இறைக்கணுமா? அது சரியில்லையா கிணறு? ம் இப்படிதான் அடிக்கிற. ம் யார் நீங்க அடிச்சு உங்களை குளிக்காக்குற?
ம்
ஆ ம் கஷ்டம் தானே என்ன?
ம்
ஓ என்ன? ஆ ஆ தண்ணி வாரதும் குறைவாக தான் இருக்கு. ஆ அப்போ என்ன செய்யணும் இப்போ தண்ணி பிரச்சனைக்காக என்ன செய்யணும்?
மோட்ரு.
மோட்டர். ஏன் வைக்கப்படுறீங்க சொல்லுங்களேன். ஆ ஆ, அதான் இப்போ என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை நீங்கள் சொல்லத்தானே வேணும். இப்போ கட்டாயமாக உங்களுக்காக முன் வருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ம் செய்கிறதுக்காக இப்போ கட்டாயமாக அந்த வீடையும் காட்டு விடுங்க. வீடெல்லாம் வடிவா திருத்தி கொடுத்து ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கு. வீட்டு பிரச்சனை ஓகே. ம் மோட்டர்
பைப்பில்.
பைப் லைன். ஆ பைப் லைன் செய்து தரணுமா? ஆ பைப் லைன் த தண்ணி வேணுமா? இப்படி மேலே தலையில் விழும் குளிக்கலாமே நான் அப்படி. ஆ அடுத்தது வேற என்ன?
சைக்கிளும்.
ம் சைக்கிள் வேற சொல்லுங்களேன். அப்போ அடுத்தது உங்களுக்கு தான் தெரியும். இப்போ நீங்கள் தான் இந்த இடத்துல இருக்கிறீங்க, நீங்கள் தான் சொல்லணும் என்னென்று. மனசில் கூட வசதியெல்லாம் ஓகே. இப்போ தண்ணி பிரச்சனை இருக்குன்னு தங்கச்சி சொல்கிறாங்க. அடுத்தது என்னங்க அக்கா? அடுத்தது உங்களுக்கு என்ன தேவையா இருக்கு கட்டாயமா சொல்லுங்களேன்.
அவங்களும் என்ன இது த குளிக்கிறதுக்கெல்லாம் காலையில் சரியான கஷ்டம்.
ம் ம்
இதில் அடித்து குளிக்காக்கல தானே.
ம்
நாங்களும் சில நேரம் அள்ளி பார்க்குற அதில் கிணத்துல எங்கட இது அடிக்க அடிக்கிறது.
ஆ இதுதானே இருக்கு உங்கள்கிட்ட.
ஓ ஆண்டு ஓடு கிணறும் இல்லை ஆண்டு ஓடு.
ம் ம்
அது அவங்களுக்கு ஒரு இது செஞ்சு மோட்டர் மாதிரி அடித்து கொடுத்தா அவங்க டைமுக்கு ஒழும்பி குளிச்சு குளிச்சுட்டு.
ம் இப்போ அடி பைப்ல இருந்து தண்ணி எடுத்து
ஓ ஒரு பைப் உண்டு.
ம் பைப் லைன்.
ஓ பூட்டி கொடுத்தா அவங்க குளிப்பாங்க.
ம் ம் இப்போ நீங்கள் சொல்லுங்களேன். இப்போ சின்ன பிள்ளை சொல்கிறாங்கல்ல, இப்போ சொல்ல போனால் இப்போ அவங்களோட அப்பா பிள்ளைகளை விட்டுட்டு அவர் வேலைக்கு போவார்.
ஓ வேலை. ஓ
இப்போ எல்லா வீடியோவும் முதலாவது வீடியோ சொன்னதானே, கடத்தொழிலுக்கு போகிறவர் அவருக்கு சம்பளம் காணா.
ஓ
இப்போ அம்மா இல்லாததால இந்த பிள்ளை தான் இந்த ரெண்டு பேரையும் பார்த்து கொள்கிறாங்க.
ஓ
மற்ற சின்ன சின்ன வேலைகளை நீங்கள் செய்தாலும் இப்போ இவங்க பார்க்குறத செய்தாலும் சொல்லப்போனால் அந்த ரெண்டு பேரையும் பார்க்குறது இந்த பிள்ளை தானே.
ஓ
நீங்கள் பக்கத்துல இருந்து இவங்களை பார்ப்பீங்க தானே.
ஓ
அப்போ இவங்களை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? ஆ இப்போ என்னென்ன கஷ்டங்கள் படுறாங்க அவங்க?
உண்மையா நான் தாய்க்கு தாய் மாதிரி இருந்து அவங்க.
இப்போ இப்போ முதலாவது இப்போ வீடு பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு, அடுத்தது நான் படிக்கிறது முக்கியம்னு சொன்னேன்.
ஓ
இப்போ அவன் லீவ் எடுக்கிறவனு சொல்றாவோ இன்றைக்கு தான்.
ஓ ஒரு இடத்த வா. இன்றைக்கு தான் லீவ் எடுத்தவங்க. நேற்று விளையாட்டு போட்டி பார்க்க போனேன்.
ம்
அதனால் இன்றைக்கு பாடம் நடக்காண்டோடு இன்றைக்கு போகலை.
ம்
இல்லாட்டி ஒவ்வொரு கிழமையிலையும் போவாங்க லீவ் எடுக்காமல். நான் தானே அனுப்புகிறேன்.
ஆ ஆ அப்படி அப்படி அப்படி.
ஓ ரெண்டு ரோடு போகிறாங்கன்ட்டு போகல.
ம்.
அவர் சின்ன ஆள் மட்டும் தான் போனேன்.
ஆ, தண் ஆ சின்ன ஆள் மட்டும் தான் போகணும்.
ஓ போனேன்.
தண்ணி பிரச்சனை மட்டும் தானே உங்களுக்கு?
ஓ தண்ணி பிரச்சனையும் இவங்களுக்கு அந்த வேலியெல்லாம் கிளியர் இல்லாமல் இருக்கியா பின்னுக்கு தண்ணியை தட்ட நாங்கள் எங்கேயும் போனால் தண்ணி அடிக்கிறவங்கானே.
ம் ம். ஆ ஆ, ஆ, தண்ணி அடிக்கிறவங்க.
ஓ பெரியாக ஓ ரெண்டு ரோடு அது பிரச்சனையாக இருக்குது. வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம். ஆரம்பத்தில் இதெல்லாம் காட்டுனேன் அந்த கம்பால அந்த என்ன.
ஓ ஆ கம்பு தான் இங்கே பிறகு காடும் இல்லை, முழு அடித்து இருந்தால் எல்லாம் பிடிச்சிட்டானுங்க.
ம். எல்லாம் எல்லாரும் வீட்லயாவது தானே.
ஓ அது அருகி.
ம். அப்போ இங்கே நீங்கள் எல்லாம் போனால் இப்போ இவங்க மட்டும் இப்போ தனியாக இருக்கிறது கொஞ்சம். ம்.
ஓ தனியாக இருக்கிறேன். எங்களை சில பிள்ளையெல்லாம் அந்த பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு போனால் இவங்க மட்டும்தானே.
ம். இவங்க மட்டும்தான்.
ஓ சொல்லி அறி நாட்டில் வேறு வேறு இதெல்லாம் நடக்குது அப்படி.
ம். ம். சரி ஓகேப்பா. அதான் இப்போ பாருங்க, இப்போ வந்ததால் இப்போ தங்கச்சி இப்போ ஒவ்வொரு நாளும் அ- அடிச்சு காட்டுங்க தங்கச்சி. கஷ்டமா தான் எனக்கு கஷ்டமா இருக்கேன்னு.
ஓ கஷ்டமாக தான் நாங்கள் ரெண்டு ரெண்டு அடிக்கிறோம்.
ம். பாருங்க எப்படின்னு. ம். இப்போ ரெண்டு பேரையும் இப்படி அடிச்சா குளிக்க வைக்கிறது.
ஓ இல்லை நாங்கள் வலிக்கிறது குளிக்கிறோம் தாங்க ஒளிஞ்சிட்டு வந்துட்டு குளிப்பாங்க வெள்ளை விலகிட்டு.
இவ தான் நான் வெளிக்கிட்டு அனுப்புறேன் ரெண்டு பேரையும். ஆ ஆ ஆ ஆ. அப்படி அப்படி. ம். உங்களோட பிள்ளைகளை நீங்க பார்க்கத்தானே வேணும்.
ஓ எனக்கு ரெண்டு அண்ணா காலிக்காவு.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? ஆ, அதான் அதான் அப்ப தெரியுது தானே இப்போ.
ஓ
ம்.
நேசரிக்கு இவரை அவ கொண்டு விட்டு போகிறா, அதுக்கப்புறம் அவ அவரை கூட்டி கொண்டு அங்கே விட்றது.
ஆ அப்படி அப்படி.
ஓ.
சரி ஆ ஓகே. சரி தானே வாங்க அதுக்கிட்ட போவோம் வாங்க. சரி ஓகே. அப்போ நல்லா படிக்கணும். இப்போ உங்களோட சில பிரச்சனைகளை உங்களோட பெரியம்மா சொல்லியிருக்கிறவ தெளிவாக தண்ணி பிரச்சனை தான். இப்போ தங்கச்சிக்கு அடுத்த கட்டமாக என்ன உதவி தேவைன்னு கேட்கும்போது தங்கச்சி முதலாவது சொன்னது தண்ணி வசதி தான். சரி ஓகே பாப்போமே சரியா. இப்போ அண்ணா வந்து தெரியப்படுத்துறது தானே. இப்போ தங்கச்சி இப்படியான நிலைமையில இருக்கிறான்னு நான் தெரியப்படுத்துவேன். அதன் மூலமாக உதவி கிடைச்சா நான் தங்கச்சிக்கு ஏற்படுத்தி தருவேன். சரியா? வேற என்ன சொல்ல போறீங்க? ஆ
அவ்வளோதான்.
அவ்வளவு தானே என்ன? சரி ஓகே. இவ இவங்களாம் நல்லா இருக்கிறாங்களா?
ஓ.
ம். சரியா ஓகேவா? அதான் நல்லா சாப்பிடணும். அடுத்தது இப்போ நான் நினைக்கிறது தங்கச்சி இந்த படிப்புன்றதான் முக்கியம் உங்களுக்கு. அதுக்காக தான் முக்கியமான காரணம். நான் அதுக்காக தான் வந்தேன். தங்கச்சி இப்போ ஒழுங்கா வகுப்புகளுக்கு போகிறாங்களா, ஸ்கூலுக்கு போகிறாங்களா, தங்கச்சியோட கல்வி நிலைமை எப்படி இப்போ இருக்குன்னு ஆஹ் பார்க்க வந்தேன் நான். சரியா? இப்போ கல்வி சம்மந்தமாக இப்போ உங்களுக்கு என்ன உதவி தேவை? சரி ஓகே, சைக்கிள் ஒன்று தேவை. அடுத்தது? ம் அடுத்தது இப்போ கொப்பி, அடுத்தது உங்களுக்கு தேவையான கற்றல் உபகரணங்கள்லாம் இருக்கா? ம் கற்றல் உபகரணங்களெல்லாம் இருக்கா?
ம். இந்த.
என்னென்ன இல்லை? ம் சொல்லுங்களேன் என்னென்ன இல்லை?
ம்.
ஏன் யோசனை என்னென்ன இல்லை சொல்லத்தானே வேணும் தேவைகளை. ஆ எல்லாமே இருக்கா?
ஓ.
இப்போ வகுப்புக்கு போகணும் தானே நீங்கள், ஒரு வகுப்புக்கு தான் போகிறீங்க.
ம்.
சரியா? அப்போ நீங்கள் அதுக்கு போகணும் கட்டாயமாக. போவீங்களா?
ஓ.
அண்ணன் பேச்சு கேட்கணும். சரியா? அப்போ நான் துவக்கி வைக்கிறேன்.
ம்.
சரியா? கட்டாயமாக வகுப்புக்கு போங்க. சரியானே பெரியம்மா? அனுப்புங்களா அவங்கள? அந்த மற்ற பெரியம்மா நீங்கள் வாங்கலை, நீங்கள் வாங்கலை, அவதானே பழைய ஆள் வாங்கலை.
ஏன் அனுப்புற இல்லையா அவங்கள? அவங்க சின்ன பிள்ளைகள் தெரியாதானே அவங்களுக்கு. வாங்கல, அதுக்கிட்ட வாங்கல. இப்போ நான் உங்களோட பொறுப்புல விட்டு போட்டு போனேன், நீங்கள் தானே பார்க்குறேன். நீங்கள் போகிற இல்லையா அவங்க வகுப்புக்கு?
போகிறோம் போகிறோம்.
ஒரு வகுப்புக்கு தானே என்ன? ஆ சரி, அப்போ நான் ஒரு உதவி ஒன்று செய்து விட்டு போகிறேன், அவங்களை அனுப்புங்க சரியா? மூத்த மூத்த ஆளுன்னா அனுப்புங்க, தொடர்ச்சி அனுப்புங்க. அவ விளையாடி நின்றாலும் நீங்கள் பிடிச்சி அனுப்புங்க சரியா? சரிதானே? ம் சரியா? போகணும், கணிதத்துக்கு முக்கியமாக போகணும், கணிதமும் விஞ்ஞானமும் சரியா?
ம்.
என்ன ஆக விருப்பம் உங்களுக்கு? ஏ கலெக்டர்.
கலெக்டர்.
ஐயோ, கலெக்டர் ஆகணும்னு சொல்றீங்க. அப்ப இப்ப இருந்தே நல்லா படிக்கணுமே. இப்ப கலெக்டர் லோயரும் இல்லை, என்ன லோயருக்கு அடுத்த கொஞ்சம் பெரிய ஆள் சரியா? ஓகே, அதான் ஆசைகள் இருக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிக்கணும் சரியா? ஓகேவா? ம் ஓகே. எனக்கு விளங்குது நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆளாக வருவீங்கன்னு படிச்சு சரியா? விளங்கல? ரெட்டை பிள்ளை பிறந்திருக்கா? ஆ இல்லை உண்மையை தானே சொல்றீங்க? யாருக்கு? ஆ ஆ எப்போ பிறந்த? ஏ சொல்லுங்களேன், எப்போ பிறந்தண்டு? இருபத்தி நாலு நாள். ஆ சரி, ஓகே. சரியா? ஆ சரியா. அப்போ நான் ஒரு உதவி செய்கிறேன், நீங்கள் போகணும். இப்போ என்னென்ன பாடத்துக்கு போகணும் நீங்கள்?
தமிழுக்கும் விஞ்ஞானத்துக்கும் கணிதத்துக்கும்.
இப்போ எதுக்கு போய் கொண்டிருக்கீங்க?
Tamil.
Tamil. அப்போ விஞ்ஞானத்துக்கும் கணிதத்துக்கும் ஆங்கிலத்துக்கும் போகணும். ஆங்கிலம் முக்கியம் தானே, கலெக்டருக்கு ஆங்கிலம் முக்கியம் தானே சரியா?
ம்.
இப்போ அதான் முயற்சி. சரி, கலெக்டர் ஆகணுமென்ற ஒரு குறிக்கோளோட படிங்களேன் சரியா? அது அடுத்த கட்டமாக அது ஆகிறது ஆகலைன்னு பார்ப்போமே என்ன. அப்போ நீங்கள் இப்போ இருந்தே அதை நோக்கி படிப்பை மேற்கொள்ளுங்க சரியா? ஓகே சரியா? ம் சரி, ஓகேவா?
ம்.
இருந்தாங்களா? இது அட்மிஷனுக்கு சரியா? வாங்கணுங்க. இதில் எவ்வளோ வரைக்கும்?
பத்தாயிரம்.
பத்தாயிரம் இருக்குது சரியா? இப்போ இந்த காசு நீங்கள் வகுப்புகளுக்கு போகிறதுக்கு சரியா?
ம்.
இப்போ ஒரு வகுப்புக்கு ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபா தானே எடுப்பாங்க.
இல்லை, மாதம் மாதம் இருக்கு.
மாதம் மாதம் எவ்வளோ?
கணித பாடத்துக்கு ஆயிரம் ரூபா.
கணித பாடத்துக்கு ஆயிரம் ரூபா. இப்போ நான் எவ்வளோ தந்திருக்கேன்?
பத்தாயிரம்.
பத்தாயிரம் தந்திருக்கிறேன். அப்போ ஒரு மாதத்துக்கு ஆயிரம் என்று சொன்னால் ஒரு பாடத்துக்கு அப்போ மூணு பாடத்துக்கு மூவாயிரம் ரூபா வரும்.
ம்.
அப்போ நான் நினைக்கிறேன் இதை ஒரு ரெண்டு மாதத்துக்கு வச்சுக்கொள்ளுங்கன்னு இந்த காசு அட்மிஷனோட சேர்த்து. அட்மிஷனுக்கு எவ்வளோ எடுக்கிறவங்க தெரியுமா அது?
சரி.
சரி, ஒரு அட்மிஷனுக்கு ஒரு ஆயிரம் ரூபான்னு வச்சாலும் இது ஒரு ரெண்டு மாதத்துக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம் சரியா? அப்போ கட்டாயமாக போகணும்.
ம்.
படிக்கிறதுக்கு விருப்பம் தானே?
ஓ.
ஆ சரி, ஓகே சரியா? இப்போ இவங்கெல்லாம் சின்னாக்கள் தானே. இப்போ நீங்கள் போகிற இல்லையா? ஆ விளங்கல, இங்கே வாங்க. இவ ஒரு பாடத்துக்கும் போகிற இல்லையா?
ஆ சரி, இப்போ இவங்க கொஞ்சம் சின்னாக்கன்றதால இவங்களை விடுவோமே, சரியா? ஓகே, அப்போ நீங்கள் முக்கியமாக போகணும், சரியா? ஓகே, இந்த வீடியோ முடிப்போம். இப்போ திருப்பி ஒரு தரம் கேளுங்க, எனக்கு இது பிரச்சனையாக இருக்குது, எனக்கு இதை ஏற்படுத்தி தாங்கண்டு. இப்போ நான்
தண்ணியும் சைக்கிளும்.
விலங்கலை நல்லா கேட்கணும்.
தண்ணீரும் த சைக்கிளும் வேணும்.
ம் இப்போ எப்படி கேட்கணும்னு சொன்னால், இப்போ எனக்கு நிறைய உதவிகள் வந்து செய்த நீங்கள், ஆனால் இப்போ எனக்கு தேவைப்படுறது தண்ணியும் ஒரு சைக்கிளும். தண்ணி என்று சொன்னால் இப்போ குளிக்கிறதெல்லாம் கஷ்டமாக இருக்குது, ஒரு தண்ணி வசதியும் ஏற்படுத்தி தாங்க. அடுத்தது நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு சைக்கிள்.
சைக்கிள்.
அப்படி சொல்லுங்க பாப்போம். எப்படியா கேட்குற? வடிவா கேட்கணும் தானே.
நீங்கள் நிறைய உதவி செஞ்சுருக்கீங்க. என்- எனக்கு குளிக்கிறதுக்கு தண்ணீரும் பாடசாலை போகிறதுக்கு சைக்கிளும் வேணும்.
ம் அதெல்லாம் இப்போ தேவை.
ஓ.
ம் சரி, ஓகே, சரியா? அப்போ நல்லா படிங்க. அண்ணா வருவன், கூடிய சீக்கிரம் வரும், சரியா? கூடிய சீக்கிரம் வரும். வர வரட்டா? சரி. ம் அந்த கை.
உங்களுக்கு.
ம் சரியா? ம் சரி, ஓகே. ம் சரி, ஓகே. ம் என்ன வாய்க்குள்ள தான் கையை வைக்கிறதா? வாய்க்குள்ள கையை வைக்கக்கூடாது, சரி, எந்த நேரமும். ம் சரி, ஓகே, வரட்டா?
ம்.
ம் சரி, ஓகேங்க. இப்போ இந்த பிள்ளைகிட்ட இருந்து இப்போ நான் போகிறேன். இப்போ அடுத்தது இன்னொரு பிள்ளையை பார்க்கணும், சரியா? ஓகே, உங்களை மறக்க மாட்டேன் தானே, மறக்கக்கூடாது தானே?
ஓ.
இப்போ நீங்கள் யோசிச்சிங்களா அப்போ என்ன அண்ணனை காணலன்று? ஆ உண்மையாவா?
ஓ.
அப்போ அதை பற்றி கேட்கல, என்ன யோசிச்சீங்க?
எந்த நாளும் வரும் காணல.
சரி, ஓகே. அப்போ ஏன் கோல் எடுக்கல? கோல் எடுத்ததா?
இல்லை, ஃபோன் இல்லை.
ஆ ஃபோன் இல்லை. ஆ சரி, ஓகே ஓகே. இப்போ இந்த பிள்ளையோட படிப்பை யாராவது எடுக்கிறேன்னு சொன்னாலும் எடுக்கலாம். இப்போ பெரிய செலவுகள் வராது தானே. ஒரு மாதத்துக்கு ஒரு பாடத்துக்கு ஆயிரம் ரூபா. அப்போ மூணு பாடத்துக்கு போனால் மூவாயிரம் ரூபா தான் தேவை. ஒரு மாதத்துக்கு இந்த பிள்ளைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா அனுப்பினாலும் அந்த பிள்ளைக்கு தாராளமாக காணும். என்ன, ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபா அனுப்பினாலும் தாராளமாக காணும். இப்போ வகுப்புகள் போகிறதுக்கும் அடுத்தது ஸ்கூலுக்கு போய் அங்கே தேவையானதுகளை வாங்குறதுக்கு, சாப்பாடு சாமான்லாம் வாங்குறதுக்கும் பத்தாயிரம்ன்றது போதுமானது. இவங்க எல்லாம் அடுத்த இடமா பார்ப்போம். இவங்க சின்னாக்கள் தானே. இப்போ இப்போ இவங்களோட உழைப்பை அவங்களோட அப்பா பார்த்து கொள்ளலாம்னு எப்பவுமே. இப்போ அவங்களோட அப்பா கடத்தொழிலுக்கு தான் போகிறாரு. அப்போ ஆரம்பத்தில் எவ்வளோ சொன்னீங்க உங்களோட அப்பாவுக்கு சம்பளம்? அந்த ஒரு நாளைக்கு எவ்வளோ கொண்டு வருவார்?
ஐநூறுரூவா, முந்நூறுரூவா.
ஆ ஐநூறுரூவா முந்நூறுரூவா அப்படி கொண்டு வருவார். அது தினம் தினமும் வேலைகள் கிடைக்காது. அப்போ அவர் ஒரு என்ன வருமானத்தை வச்சு இவங்களை பார்த்தாலும் இந்த மூத்த பிள்ளையோட செலவை யாராவது எடுக்கலாம். நான் அவங்களோட அப்பா தெரியும், அவங்களோட அப்பா கொஞ்சம் என்ன சொல்லிட்டா கொஞ்சம் பிழைத்த வேலைகள் செய்ய மாட்டார் அவர். அதுதானே, அப்படித்தானே? ஓகே, வரட்டா? ம் ஓகே, சொல்லுங்க, பாய்.
நீங்க வாங்க. ஏன் ஒளிகிறீங்க? இங்க பாருங்க, ஒரு கதையும் இல்லை. இதோட சேர்த்து எத்தனை நேரம் வந்துருக்கீங்க உங்களோட வீட்டை? ஒரு ஆறு ஏழு தரம் வந்துருப்பேன். ம் காய் காட்டுங்க, மூணு பேரும் காய் காட்டுங்க. இங்க இங்க பக்கத்துல வந்து காட்டுறேன், வடிவா தெரியணும் சரியா வீடியோவுக்கு. இங்க வாங்க, இங்க வாங்க, இதுக்கிட்ட வாங்க. ம் என்னன்னு சொன்னா உங்களை நிறைய பேருக்கு பிடிக்கும்டாப்பா, நிறைய பேர் பார்ப்பாங்க உங்களோட வீடியோ விரும்பி. ம் வாய் காட்டுங்க. ஆ
ரொம்ப
ம் ஒரே தடவையா இருக்கணும் சரியா? ஓகே, நாம சொல்லக்குள்ள ஒன் டூ த்ரீ சொல்லுவோம். நம்ம காய் காட்டு. கையை இப்படி வச்சுக்கொள்ளுங்க. என்னது இந்த அருங்க எப்படியா காய் காட்டுற? ம் அந்த கை தான் எடுக்கணும் சரியா? அந்த கை. இஞ்சா கடவுளே, எப்படி செய்யணும் சரியா? ம் நீங்களும் தான் சரியா, எப்படி செய்யணும் சரியா? ம் ம் அங்க பார்க்கணும் சரியா? அங்க இருங்க, அங்க பார்க்கணும். ம் சரி, ஒரு கை காட்ட வைக்கிறது எவ்வளோ கஷ்டம்டாப்பா. ம் சரியா, வரட்டா தங்கச்சி? சரியா, ஓகே, வரேனா? ம் ஓகே, சரி, ஓகே. இப்போ இந்த தங்கச்சிட்ட போவோம். வணக்கம் சார், வாங்க வாங்க சார், போவோம். ம் வாங்க வாங்க. சரி, ஓகே தங்கச்சி வாங்கல. வணக்கம், என்ன செய்றீங்க? ஆ சுகமா இருக்கீங்களா? எனக்கு கவலை, போன மாதம் உங்களை விட்ட வராதது, உங்களை பார்க்க வராதது. ஆ நல்லா இருக்கீங்களா? உங்களோட அக்கா அங்க?
அக்கா கஷ்டத்தில் வெளிநாடு போயிட்டாவோ.
ஆ வெளிநாட்டு போயிட்டாவா உங்களோட அக்கா? வந்து கேட்டேன் நான், ஆ வெளிநாட்டு போயிட்டாவா இல்லாட்டி அவள் தான் ஓடி வார. அப்போ நாங்கள் வந்தா கவலை இல்லையா அக்கா போனது? ஏன் கவலை இல்லை? ம் கவலையாக தானே இருக்கேன். எவ்வளோ நாளும் கூட இருந்தவ இப்போ இல்லைன்றக்குள்ள கவலையாக தானே இருக்கும். ம் கோல் எடுப்பாவா டெய்லி?
டெய்லி ஃபோன் எடுக்கிறவன் இன்னும் காசு அனுப்பல, ஒரு மாதம் காசு.
ஒரு மாதம் அனுப்பலையா? கஷ்டமாக தான் இருக்கு. ஆ அண்ணனுக்கு கோல் எடுத்துனீங்களா? எனக்கு கோல் எடுத்ததா? ம் கஷ்டமாக தான் இருந்தது. ஒரு மாசமாக காசு அனுப்பலை. ம் எப்படி போகுது அப்போ வாழ்க்கை?
இல்லை போ.
நல்லா போகுது. ஆ என்ன சொல்ல போறீங்க அண்ணன்ட்ட? என்ன கேட்க போறீங்க சொல்லுங்களேன், என்ன கேட்பீங்க அண்ணன்ட்ட? போன மாதம் வரல நான், அதற்கான காரணம் உங்களுக்காக காசு அனுப்புறேன்னு சொன்னவர் அவர் அனுப்பல. அப்போ அதனால நானும் வரல. அவர்கிட்ட நான் கேட்டேன், நான் பல தடவைகள் கேட்டேன் நான். அவர் ஒரு ரீசனை சொல்கிறாரு. சரி ஓகே பரவாயில்ல. அப்போ ஒன்றரை மாதமாக காசு அனுப்பல, கஷ்டம். ம் என்ன சொல்ல போறீங்க? என்ன யோசனையா இருக்கி? இப்போ நான் வரலன்னு கவலைப்பட்டீங்களா?
ஓ.
ஆ ஆ அது சரி, ஓகே, சந்தோஷம். சரியா, இப்போ அண்ணாட ஞாபகம் உங்களுக்கு இருக்கும் தானே? பாருங்க, இந்த சின்ன பிள்ளைனை விட்டுட்டு போயிருக்கிறாவோ, கஷ்டத்தால போயிருக்கிறாவோ. ம் அவங்களோட பாட்டி பார்த்துக்கொள்வா. இப்போ உங்களை எல்லாரும் அந்த அம்மம்மா தானே பார்த்துக்கொள்கிற, அம்மம்மா அக்கா தானே பார்த்துக்கொள்கிற, அது இன்னொரு அக்கா.
அக்கா
சரி ஓகே ஓகேவா. இப்போ நான் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தாரேன். சரியா? இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே ஒன்றரை மாதமாக காசு அனுப்பலை, அப்போ இது உங்களுக்கு தேவைப்படும். எவ்வளோ வரைக்கும்?
பத்தாயிரம் ரூபா.
சந்தோ சந்தோஷமா? சந்தோஷம். என்ன சொல்ல போகிறீங்க? ஏதோ கவலமாய்த்தான் தெரியுது எனக்கு, வித்தியாசம் தெரியுது இப்போ தங்கச்சிட்ட. ஆ ஆ என்ன கவலை? என்ன முகத்தில் விளங்குது? ஏதாவது சொல்ல போகிறீங்களா என்னண்ட? ம் சரி ஓகே. அதே போல தான் இப்போ இந்த பிள்ளைக்கும் இப்போ உதவிகள் தேவை. இப்போ மாதம் மாதம் உதவிகள் தேவை. இப்போ ஏற்கனவே முன் வந்தவர் அவர் தொடர்ச்சியாக செய்யலை. இப்போ யாராவது இந்த பிள்ளைக்கு மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா உதவி செய்ய முன் வந்தால் நல்ல. இப்போ உங்களோட அக்கா வெளிநாடு போயிருக்கிறவ தான், அந்த அக்காவோட பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனை தானே. இப்போ வீடு ஒழுங்கா இல்லை, இப்போ பிள்ளை இருக்குன்றதால ஓகே அவட தேவைகளை அவ பூர்த்தி செய்தால் இந்த பிள்ளையோட எதிர்காலத்துக்காக உதவிகள் செய்யலாம். என்ன ம் என்ன சொல்லி போட்டு போனோம் அக்கா? என்ன சொன்னா கடைசியா?
நல்லா படிக்க சொன்னவே.
ம் நல்லா படிக்கணும். சரி ஓகே. இப்போ நீங்கள் கொண்டு விட போனீங்களா? கொழம்புக்கெல்லாம் போனதா இல்லை
நான் போகல, அக்காக்கள் கொண்டு போனாங்க.
அக்காக்கள் போனேன். சரியா? அப்போ கவலைப்படாதீங்க. இப்போ ஏதோ உதவின்னு சொன்னால் நான் வருவேன். சரியா? ஓகே சரியா? சந்தோஷமா?
சந்தோஷம்.
சந்தோஷம் என்ன? சரி ஓகேங்க. இப்போ அந்த பிள்ளைக்கு பத்தாயிரம் ரூபா, இந்த பிள்ளைக்கு பத்தாயிரம் நான் கொடுத்துருக்கிறேன். இப்போ இந்த உதவி யாருன்னு சொன்னால் நோர்வேயில் இருக்கிற செரீனா டோனி அவங்களோட உதவி தான். ஜஃப்னாவிலிருந்து பணம் போட்டு விட்டாங்க. நன்றி. இப்போ மொத்தமாக அறுபதாயிரம் அனுப்பினாங்க. இப்போ இந்த வீடியோவோட சேர்த்து இப்போ அறுபதாயிரம் நான் கொடுத்து முடிச்சிட்டேன். ஏற்கனவே இரண்டு குடும்பத்துக்கு இருபது இருபது கொடுத்துட்டேன். இது கடைசியான உதவி. சரி ஓகே. சரியா தங்கச்சி? ஓகே. இப்போ திருப்பி கிளாஸுக்கு போங்க. சரியா? படிப்புன்றதான் முக்கியம். உங்களோட வாழ்க்கை மாறும்னு சொன்னால் அது படிப்பெல்லாம் மாறும், அது விளங்குதானே. ஆனால் நல்ல விடயம் தானே. பாருங்க, நான் வார டைம்லெல்லாம் தங்கச்சி வீட்டில் நிற்கிறாங்களா, வகுப்புக்கு தான் போய் கொண்டு நிற்கிறாங்க. அப்போ நல்ல சரியா? ஓகே வரட்டா? சரியா? இப்போ ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, பாட்டியும் உங்களோட அக்காவும். இப்போ உங்களோட பழைய வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இந்த பிள்ளையோட கஷ்டங்கள் எல்லாம் அந்த வீடியோவில் நான் தெரியப்படுத்திருக்கிறேன். இப்போ அதெல்லாம் தேவையில்லை தானே. இப்போ இந்த பிள்ளையோட நிலைமையை நீங்கள் தெரிஞ்சு கொண்டு உதவி செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இந்த தங்கச்சி சம்பந்தமாக நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் உதவி செய்ய முன் வரலாம். இப்போ அதான் பத்தாயிரம் ரூபா தான். பத்தாயிரம் ரூபா காணும் தானே மாதம் மாதம்? பத்தாயிரம் ரூபா மாதம் மாதம் காணும். எந்த ஸ்கூலுக்கு போகிற நீங்கள்? நீங்கள் கல்மடு.
கல்மடு.
இப்போ நான் சைக்கிள் ஒன்று வாங்கி தந்தேன், எங்கே அது?
அது சைக்கிள் பழகித்தனண்ணா கிரோ ரோட்டில் பழவுக்குள்ளே ஓடி போக்குள்ள முள் இருந்தது தெரியா, பெச்சு போயிட்டு
ம் பெஜ்ஜு பெய்தா எங்கே இருக்கு சைக்கிள்?
வீட்டுக்குள்ளே
உள் உள்ளுக்குள்ள. சரி ஓகே. பெஜ்ஜு போடுங்களேன் இதில். ஏன் பெஜ்ஜு போடாமல் வச்சுருந்தேன்?
காசு இல்லை.
ம் இப்போ போடலாம் தானே. இப்போ பெஜ்ஜு போடுறதுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க?
போகிறதுக்கு நூறுரூவா.
நூறுரூவா. நூறுரூவா எல்லாம் இருந்ததா? ஆ சரி, ஓகேயா. இப்போ இதில் போடலாம் தானே? ஆ சரி, ஓகே. சரியா போடுங்க. பழகிட்டீங்க. அப்போ சைக்கிளை பெச்சு போட்டு எடுத்துட்டு நீங்கள் அதை ஓடுங்க, சரியா? ம் சரி, ஓகே. வரட்டா? ம் சரி, ஓகே.
ம்.
சந்தோஷம் தானே?
ஓ.
சரி, ஓகே. எனக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்க. இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. கட்டாயமாக உதவி செய்ய முன்வாங்க. இப்போ படிப்புக்கான உதவி தான் நான் கேட்குறேன். ஓகே, சந்தோஷம். எனக்கும் சந்தோஷமாக இருக்குது இந்த ரெண்டு பிள்ளைகளையும் சந்தித்து உதவிகளை வழங்கினதுக்காக. ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.